Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய ஜென்ரல் தமிழ் கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர். ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இந்த இதழ்களை நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். டேஷ் தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். தொல்காப்பியம். இந்த கொஸ்டின் வந்து 2023 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம் அப்படின்னு வரும் பாரதிதாசனோட இயற்பெயர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். இளங்கோவடிகள் டேஷ் மன்னர் மரபை சேர்ந்தவர். இவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை படைத்தவர் பாரதியார். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்கலாம், ஏன்னா இது வந்து 10th level எக்ஸாமுக்கெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த பாட்டு பாட்டுன்னெலாம் வருது இல்லையா, இந்த நூல்களை படைத்தவர் பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். இந்த சேம் கொஸ்டின் 2023 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் மகாகவி பாரதியார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்?
தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். சித்தம் என்பதன் பொருள் யாது? சித்தம் அப்படின்னா உள்ளம். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் பெற்றது எது? திருக்குறள். திருக்குறளுக்கு இதெல்லாம் வந்து காமன் நேம். உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து இதெல்லாமே திருக்குறளுக்குரிய சிறப்பு பெயர்கள். அதுபோல் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலும் அப்படிங்கிறது மீன் பண்ணுறது நாலடியார் வரும், இரண்டும்னா திருக்குறள் வரும். இது கூட உங்களுக்கு கேட்கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? நெல்லை சு முத்து. இவரை தான் வந்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர்னு மேதகு அப்துல் கலாம் பாராட்டியிருக்காரு. அணுகு என்னும் சொல்லுக்கு எதிர்சொல் தருக. எதிர்சொல் கேட்டிருக்காங்க, அதனால் விலகு. அணுகுனா நெருங்கி போகிறது, விலகுனா விலகி போகிறது. தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. இது வந்து உங்களுக்கு ஜென்ரல்லேயே கூட கேட்கலாம். இது தமிழ் புக் கொஸ்டின்ஸ் தான், இருந்தாலும் உங்களுக்கு ஜிகேலையும் இதை வந்து கவர் பண்ணலாம். தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்த கண்டுபிடிப்பு?
ராமன் விளைவு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சயின்ஸுக்காக நோபல் ப்ரைஸை எதுக்காக கொடுத்தாங்க இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ராமன் விளைவுக்கு தான். ராமன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒளி சிதறல் பற்றிய ஆய்வு. ராமன் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதனால் அவருக்கு பேர், அந்த விளைவுக்கு பேர் ராமன் விளைவு. ஃபஸ்ட்டு வாங்கின நோபல் ப்ரைஸு சயின்ஸுக்கானது இவரோடது தான். மேட்ச் பண்ணுங்கள். ஸோ இதுக்குரிய ஆன்சர் இதுதான். புரட்சி கவி பாவேந்தர் இதெல்லாம் யாரை சொல்லுவாங்கன்னா பாரதிதாசனுக்கு தான் சொல்லுவாங்க. புரட்சி கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன் அப்படி சொல்லுவாங்க. மகாகவி பாரதியார், மகாகவி பாரதியார் அவரோட இயற்பெயர் இந்த சைட் கொடுத்துருக்கேன். சுப்பிரமணியன் அப்படிங்கிறது தான் பாரதியாரோட இயற்பெயர். மகாகவி பாரதியார் இது அவரோட அடைமொழி பெயர். மகாகவிங்கிறது சுப்பிரமணியன் அவரோட இயற்பெயர். சுப்பிரமணிய பாரதியார் சொல்லுவாங்க. பாவலேறு பெருஞ்சித்திரனார். தெய்வ புலவர், பொய்யில் புலவர் இதெல்லாம் யாருன்னா திருவள்ளுவர். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது டைரக்டாகவே இருக்குது. நீங்கள் TNSTC driver cum conductor exam prepare பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இந்த மெட்டீரியல் உங்களுக்கு என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதில் தமிழ் கவர் ஆகும், இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ், அதாவது தொழில்முறை திறனறி தேர்வு கேள்விகள் இருக்கு இல்லையா உங்களுக்கு சம்மந்தப்பட்டு அதெல்லாம் கவர் ஆகும். ஃபர்ஸ்ட் எய்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாமே கவர் ஆகும். இந்த போக்குவரத்து சின்னங்கள், காவல் சின்னங்கள், சட்டம் அதெல்லாமே கவர் ஆகும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஔவையார் இயற்றிய நூல்கள் இல்லைன்னா நூல். இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஔவையார் இயற்றிய நூல்கள் தான். ஆத்திசூடி, நல்வழி, கொன்றைவேந்தன் இது அனைத்துமே ஔவையார் இயற்றிய நூல்கள். கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்டவர்.
காமராசர். காமராசர் ஐயாவை தான் தந்தை பெரியார் என்ன பாராட்டியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு பாராட்டியிருப்பார். ஏன்னா காமராசர் சார் பீரியடில் தான் நிறைய ஸ்கூல்லாம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அவர் நிறைய இந்த மாதிரி தொண்டாற்றுறதுனால அப்படி பாராட்டியிருப்பார். அது மாதிரி காமராசர் அவர்களோட பிறந்த நாள் ஜூலை 15 இருக்கு இல்லையா, அந்த ஜூலை 15 தான் கல்வி வளர்ச்சி நாளாகவே கொண்டாடுவாங்க. அதையுமே தெரிஞ்சு வச்சுக்காங்க, ஜிகேல கேட்கலாம். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? காமராசர். மதிய உணவு திட்டம் காமராசர். இந்திய நூலகவியலின் தந்தை யார்? அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை அரங்கநாதன். இப்போ கூட இந்த லைப்ரரி மெயின்டெனன்ஸ் சார்பாலாம் அவங்க ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா இவங்க பேரில் தான் கொடுப்பாங்க, அரங்கநாதன் அவர்களோட பேரில் தான் கொடுப்பாங்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். உதித்த என்ற சொல்லிற்கு உரிய எதிர்சொல் மறைந்த. உதித்த அப்படின்னா சூரியன் உதிக்குதுன்னு சொல்கிற கிழக்கு திசையில், அது போல் மறையுது மேற்கு திசையில், அதான் ஆப்போசிட். உதித்த மறைந்த. 2024 திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடவும். 2055. அதாவது கொடுத்துருக்கக்கூடிய ஆண்டோட நீங்கள் வந்து 31 கூட்டிக்கணும். அது எந்த ஆண்டு கொடுத்துருந்தாலும் சரி, அதுதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு. இது பாருங்கள் இப்படி. ஒருவேளை இப்போ உங்களுக்கு 2025 நடக்குது இல்லையா, இப்போ வந்து உங்களுக்கு திருவள்ளுவர் ஆண்டு கேட்டால் நீங்கள் 31ஓட கூட்டிக்கணும். எந்த ஆண்டு கொடுத்து உங்களுக்கு திருவள்ளுவர் ஆண்டு கேட்டாலோ அதோட 31 ப்ளஸ் பண்ணிக்காங்க, அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. 2056. 25க்கு 24க்கு 2055. இது மேட்ச் பண்ணுங்கள். இது பேசிக் கொஸ்டின் தான், இருந்தாலும் உங்களுக்கு இது போல் கேட்பாங்க.
இதுதான் இதுக்குரிய ஆன்சர் ஈனா. இங்கே இருக்குது. காமராசர் அவங்களோட பர்த்டே இருக்கு இல்லையா, ஜூலை 15. நான் சொன்னதை கவனிச்சிருந்தீங்கனாலே இது கரெக்டாக நீங்கள் கெஸ் பண்ணிருக்கலாம். கல்வி வளர்ச்சி நாள் இவரோட பர்த்டே தான். ராதாகிருஷ்ணன் செப்டம்பர் 5 வந்து உங்களுக்கு ஆசிரியர் தினம், டீச்சர்ஸ் டே. அப்துல் கலாம் அக்டோபர் 15 உலக மாணவர் தினம். இந்த பர்த்டே ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் 15. விவேகானந்தர் ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடிட்டுருக்கோம். விவேகானந்தரோட பர்த்டே ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு நவம்பர் 14, இது வந்து குழந்தைகள் தினம். இது காமனாக எல்லாருக்கும் தெரியும். அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது. லோரி. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு மாதிரி கொண்டாடுவாங்க. பஞ்சாப் மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் அறுவடை திருநாள், அதாவது பொங்கல் திருநாள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பஞ்சாபில் என்ன பேரில் கொண்டாடுறாங்கன்னா லோரி அப்படிங்கிற பேரில் கொண்டாடுறாங்க. நீங்கள் 25 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெகுலராக வீடியோஸ் வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.